அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் லீப் ஆண்டு என்று சொல்லக்கூடிய நான்கு வருடத்திற்கு ஒருமுறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில், உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக பல்வேறு விதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. அதிலும் குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் தசாபுத்திகள் வலுவாக இருந்து கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பொதுவாக இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் பல மிக வலுவாகவும் நன்மை தரக்கூடிய அமைப்பிலும் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நல்ல பலன்களை நிறைந்து பெற முடியுங்க. இருப்பினும் ரிஷபராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்வில் நல்ல பலனை கிடைக்கவில்லை, நான் தினம் தினம் ஏமாற்றத்தை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதற்கும் கிரகநிலைகளின் அமைப்பில் சில கிரகநிலைகள் காரணமாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உள்ளன. ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளின் செயல்பாடும் கிரகநிலைகளின் ஆதிக்கத்தையும் நாம் புரிந்து கொண்டால் இந்த பணிகள்ல சில தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் நம்மளால் தவிர்க்க முடியும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே எந்தெந்த கிரகநிலைகள் எந்தெந்த விஷயத்தில் ஆதிக்கத்தை செலுத்துகின்றன என்று பார்த்து அதன்படி செயல்பட்டால் நிச்சயமாக இந்த தருணத்தை மகிழ்ச்சியான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சனி ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது என்பது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. ஏனென்றால் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் எதுவும் இல்லை என்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கும் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது உத்தியோக ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள்ல நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பை சனி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்துங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது. ஏனென்றால் சனி உத்தியோகம், தொழில்துறை, வியாபாரத்துறையின் அதிபதியாகவும் இவற்றில் தன்னுடைய ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்துகிறார். அப்படி செலுத்தக்கூடியவர் ஜீவனஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருப்பதால் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையுங்க. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் பெறக்கூடிய வலுவான ஆற்றலை கொடுக்கிறாருங்க. தைரியத்துடன் செயல்பட்டால் நிச்சயமாக புதிய தொழில் துவங்குதல், தொழிலில் அபரிவிதமான லாபத்தை பெறுதல் என அனைத்தும் மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. பொதுவாகவே சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். சனியுடன் இணைந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக சூரியனினுடைய ஆதிக்கம், அதிகாரம், ஆளுமை செலுத்தக்கூடிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகள்ல மிக சிறந்த வளர்ச்சியும் அரசாங்க சலுகை உள்ளிட்ட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். மிக முக்கியமாக அனைத்து விதமான காரியங்களிலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது கிருஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார். அவர் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள் விலகுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சூரியன் மற்றும் சனியுடன் இணைந்து வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. புதனும் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக எந்த விதமான சிரமத்தை எதிர்கொண்டாலும் சிக்கலை எதிர்கொண்டாலும் அவற்றை எளிதாக தீர்ப்பதற்கான நல்ல தீர்வை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அறிவாற்றலை பயன்படுத்தி மிக எளிதாக எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் வெளிவருவதற்கான வாய்ப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது அனைத்து சந்தர்ப்பங்களையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி ஒன்பதாம் இடத்திற்கு வருவது நிச்சயமாக நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் அஷ்டமஸ்தானத்திலிருந்து முற்றிலுமாக விலகி உச்சம் பெற்ற செவ்வாயுடன் ஒன்பதில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இதுவரை சந்தித்து வந்த பல்வேறு விதமான தடைகள் கலைத்துறை ரீதியான பணிகள்ல நிச்சயமாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களது திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். மறைமுக தொல்லை, மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வந்த அரசியல் சார்ந்த சிரமங்கள் அனைத்தும் விலகி மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்வரக்கூடிய தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய புதிய யூகங்களை மிக சிறப்பாக மேற்கொண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக கொடுக்கிறாருங்க. அரசியல் துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ராகு நவ கிரகங்களிலே ராசியின் அதிபதியான சுக்கிரன் சனிக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் லாபத்தில் இருப்பது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம். எனவே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. சரியான முறையில் பயன்படுத்தினால் இந்த லீப் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை மறக்க முடியாத அளவிற்கு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சந்திரன் மாறி மாறி சஞ்சரித்தாலும் சில நேரங்கள்ல நன்மை தீமை கலந்த அமைப்பாக தான் உள்ளது. இப்படி இவ்வளவு கிரகநிலைகள் சாதகமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு சஞ்சரித்தாலும் கூட சாதகமற்ற ஒரு கிரக அமைப்பில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது முழு சுப கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் இருக்கிறாருங்க. இது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் இருப்பதால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் பல தடைபடுகின்றன. எனவே எதிர்பாராத பல்வேறு விதமான விரய செலவுகள், சிக்கல்கள் மிக அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் இருந்தால் அவற்றை தவிர்க்கலாம். ஆனால் அதுபோன்ற சந்தர்ப்பம் அமையவில்லை என்றால் வீண் விரய செலவு என்று தெரிந்தும் கூட நம்மளால் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை நிச்சயமாக குரு உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது குருவின் ஆதிக்கம் அனைத்து விதமான விஷயங்களிலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராக இருக்கிறாருங்க. எனவே அனைத்து விதமான பணிகளிலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் இருக்கிறார். குடும்ப ரீதியாக அவ்வப்போது தேவையில்லாத குழப்பமான மனநிலையை ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவரே கேதுதாங்க. அவர் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் இருப்பதால் தேவையில்லாத சின்ன சின்ன குழப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்தால் நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அது மட்டுமல்லாது என்றால் வாரத்தில் வியாழக்கிழமை மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதானம் செய்யுங்கள். அப்படி அன்னதானம் செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் உண்டு.